Hello friends, இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிரில் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இட்லி ரெடி பண்ண போகிறோம். நம்ம சேனலில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை சுகர் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், அரிசி சேர்த்தாத ரெசிபிஸ் தான் போட்டுட்ருக்கோம். வெயிட் லாஸ் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கஷ்டமான ஸ்டபர்ன் ஃபேட், வயிற்றுல இருக்கிற ஃபேட் இல்லையா, அந்த ஃபேட் வந்து ரெடியூஸே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அதுக்கு ஒரே ரீசன் நான் பார்த்தது என்ன அப்படின்னா ரைஸ் தான். ரைஸ் சாப்பிடாம இருந்து பாருங்கள் ஒரு ஒன் வீக், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ரைஸுக்கு பதிலாக என்னெல்லாம் சாப்பிட்லாம், மார்னிங் டிஃபன் என்னெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம சேனலில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.